எல்லோருக்கும் வணக்கம். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளிங்க. சதீஷ் வெஞ்சர்ஸ் டீம் மூலமா தீபாவளி வர வரப்போதே, ஸோ ஆஃபர் கொடுத்தே ஆகணும்ல. அதனால தாங்க மார்க்கெட் விலையில இருந்து 2 லட்ச ரூபா சென்ட்டுக்கு கம்மியா ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோங்க. ஐஸ்வர்யா கிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சத்தி ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் கோயில் பாளையத்துக்கு அடுத்து கணேசபுரங்க. கணேசபுரம் ஊருக்குள்ளேயே தான் நம்ம ஐஸ்வர்யா கிராண்ட் ப்ராஜெக்ட் வந்துட்டு சூப்பரா சேலுக்கு வந்துட்டு வந்திருக்குங்க. ஸோ இது வந்துட்டு பாத்தீங்கன்னா மொத்தம் 6.75 ஏக்கர் பரப்பளவுங்க. 103 பிளாட்டோட ரொம்ப பிரம்மாண்டமா டெவலப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 30க்கு 40, 30க்கு 50ன்ற சைசஸ்லாம் இருக்குங்க. அதே மாதிரி தான் வடக்கு கிழக்கு ஃபேசிங் பிளாட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ உள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆச்சுங்க. சுத்தியுமே நல்லா சூப்பரான காம்பவுண்ட் வால், 40 அடி 30 அடி அகலமான தார் ரோடுங்க. So 60,000 litre over tank, drainage facilities, water facilities, ஒரு ஒரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவலான வாட்டர் பைப் கனெக்ஷன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் ரெண்டு செப்பரேட்டான சில்ட்ரன்ஸ் பார்க் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஐஸ்வர்யா கிராண்ட் வந்துட்டு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட அம்யூனிட்டிஸோட ஒரு சென்ட்டோட விலை 5.90 கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தீபாவளி அண்ட் லான்ச்சிங் ஆஃபரா வந்துட்டு பாத்தீங்கன்னா வெறும் 5.65க்கு தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா கிராண்ட் வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் நேர்ல வந்து பாருங்க. டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.